எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம தென்னிந்தியாவோட ரொம்ப முக்கியமான ஒரு ஆன்மீக தலத்தை பத்தி பார்க்க போறோம். வாங்க, திருப்பரங்குன்றத்தோட தெய்வீக ரகசியங்களுக்குள்ள ஒரு பயணம் போலாம். ஒரே ஒரு மலை, அது எப்படி ஒரு தெய்வீக சின்னமா, ஒரு வரலாற்று புத்தகமா, ஏன் பல மத நம்பிக்கைகளை இணைக்கிற ஒரு பாலமா இருக்க முடியும்? யோசிச்சு பாருங்களேன். இந்த கேள்விக்குள்ளதான் நம்மளோட இன்னைய பயணமே அடங்கியிருக்கு. வாங்க, இந்த மூணையும் ஒன்னா இணைக்கிற திருப்பரங்குன்றத்தை பத்தி தெரிஞ்சுக்கலாம்.
சரி, அப்போ இன்னைக்கு நாம என்னென்னலாம் பார்க்க போறோம்னு ஒரு சின்னதா பாத்திரலாம். முதல்ல இது எப்படி முருகனோட முதல் படை வீடாச்சுன்னு தெரிஞ்சுக்குவோம். அப்புறம் இதோட புராண கதை, அந்த பேர் எப்படி வந்துச்சுன்னு பாப்போம். அதுக்கப்புறம் இந்த குடைவரை கோயிலோட அதிசயங்கள் என்னென்ன, வருஷம் முழுக்க நடக்கிற திருவிழாக்கள், கடைசியா இது எப்படி ஒரு ஒற்றுமையின் சின்னமா இருக்குன்னு எல்லாத்தையும் விரிவா பார்க்க போறோம்.
சரி, நம்மளோட முதல் படி, இந்து மதத்துல திருப்பரங்குன்றத்துக்கு ஏன் இவ்ளோ முக்கியத்துவம் கொடுக்கறாங்க, அதோட புனித தன்மைக்கு ஆணிவேரா இருக்கிறது என்ன, அத முதல்ல புரிஞ்சுக்குவோம் வாங்க. மதுரைக்கு பக்கத்துல இருக்கிற இந்த ஆயிரத்தி ஐம்பது அடி உயர மலை இருக்கு இல்லையா, இதுதான் முருகப்பெருமானோட ஆறு படை வீடுகள்ல, அதாவது அறுபடை வீட்டுல ரொம்ப ரொம்ப முக்கியமான முதல் வீடு. நம்ம பயணத்தோட ஆரம்ப புள்ளியே இதுதாங்க.
ஓகே, இதோட புனிதமான அந்தஸ்து இப்ப நமக்கு தெரியும். இப்போ வாங்க, கொஞ்சம் காலத்துல பின்னோக்கி போய் இந்த மலைய இவ்வளவு தெய்வீகமா மாத்துன கதைகள் என்னன்னு பாப்போம். சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, அதோட பேர்லயே ஒரு பெரிய கதை ஒளிஞ்சிருக்கு.
ஆமா, அந்த பேரே ஒரு கதை சொல்லுது பாருங்க. திருப்பரங்குன்றம். இத பிரிச்சு பார்க்கலாம். திருன்னா புனிதமான, பரம்னா மேலானவர், அதாவது சிவபெருமான குறிக்குது. குன்றம்னா மலை. இந்த மலை பார்க்கறதுக்கு ஒரு சிவலிங்க வடிவத்துல இருக்கிறதா ஒரு நம்பிக்கை இருக்கு. அதனாலதான் இதுக்கு பரங்குன்றம், அதாவது மேலானவரோட மலைன்னு பேர் வந்துச்சு. இந்த இடம் வெறும் போர்க்களம் மட்டும் இல்லங்க, இது ஒரு தெய்வீக கல்யாணம் நடந்த இடம். சூரபத்மனை வதம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா முருகப்பெருமான் இந்திரனோட மகளான தெய்வானைய கல்யாணம் செஞ்சுக்கிட்டது இதே இடத்துலதான். அதனாலதான் கோயிலுக்குள்ள போனீங்கன்னா அவர் மணக்கோலத்துல நிக்கிறத பாக்கலாம். அது ஒரு தனி அழகு, தனி சிறப்பு.
இந்த தெய்வீக கதை ஒரு பக்கம் இருக்கட்டும், இப்ப வாங்க இந்த கோயிலோட கட்டடக்கலை அதிசயங்களை பத்தி பாப்போம். இது சும்மா சாதாரணமா கட்டின கோயில் இல்ல. எட்டாம் நூற்றாண்டுல ஒரே பாறைய குடைஞ்சு உருவாக்குன குடைவரை கோயில். இதுக்குள்ள எக்கச்சக்க ஆச்சரியங்கள் ஒளிஞ்சிருக்கு.
பாண்டிய மன்னர்கள் செதுக்குன இந்த கோயில்ல வேற எங்கேயுமே பார்க்க முடியாத சில விஷயங்கள் இருக்கு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, சிவனும் விஷ்ணுவும் ஒரே கருவறையில நேருக்கு நேரா பார்த்த மாதிரி இருக்காங்க. யோசிச்சு பாருங்க. அது மட்டும் இல்ல, சூரியனும் சந்திரனும் ஒன்னா இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனா முக்கியமான அஞ்சு தெய்வ சிலைகளும் ஒரே பாறையில செதுக்கப்பட்டிருக்கு. இதுல ரொம்பவே ஆச்சரியமான ஒரு விஷயத்த இப்ப கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். இதோ பாருங்க, கோயிலோட இதய பகுதியில ஒற்றுமைக்கு இதை விட ஒரு பெரிய உதாரணமே இருக்க முடியாது.
ஒரு பக்கம் பரங்கிரிநாதரா சிவனும், அவருக்கு நேர் எதிரா பவளக்கனிவாய் பெருமாளா விஷ்ணுவும் ஒரே கருவறைக்குள்ள ஒருத்தர் ஒருத்தர் பார்த்த மாதிரி இருக்காங்க. இது உலகத்திலேயே ரொம்ப ரொம்ப அரிதான ஒரு அமைப்பு.
இவ்ளோ தெய்வீகமோ கட்டடக்கலை அதிசயமோ நிறைஞ்ச ஒரு கோயில்னா சும்மாவா இருக்கும்? வருஷம் முழுக்க திருவிழாக்களும் கொண்டாட்டமுமா தான் இந்த இடம் எப்பவும் உயிர் போட இருக்கும். சரி வாங்க, வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷத்துல இங்க என்னென்ன முக்கியமான திருவிழாக்கள் நடக்க போகுதுன்னு ஒரு பார்வை பார்க்கலாம். தை மாசத்துல தைப்பூசம், பங்குனில பங்குனி உத்திரம், வைகாசில விசாகம்னு வருஷம் முழுக்க திருவிழாக்கள் வரிசையா வந்துகிட்டே இருக்கும். இதெல்லாம் பக்தர்களை ஈர்க்கிற முக்கியமான நிகழ்வுகள். ஆனா இந்த லிஸ்ட்ல டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல நடக்க போற ஒரு நிகழ்வு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல்.
ஆமாங்க, சரியா பதினான்கு வருஷத்துக்கு அப்புறமா வரப்போற ஜூலை பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மகா கும்பாபிஷேகம் நடக்க இருக்கு. இது சாதாரண விழா இல்ல, கோயிலோட தெய்வீக சக்திய புதுப்பிக்கிற ஒரு மிகப்பெரிய நிகழ்வு. லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்துக்கிற ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நாளா அது இருக்க போகுது.
நம்ம பயணத்தோட இறுதி கட்டத்துக்கு வந்தாச்சு. வாங்க, இப்போ இந்த மலையோட உச்சிக்கு போலாம். அங்கதான் இந்த இடத்தோட மத நல்லிணக்கத்துக்கான ஒரு சக்தி வாய்ந்த சின்னம் இருக்கு. ஏன்னா திருப்பரங்குன்றம் ஹிந்துக்களுக்கு மட்டுமான ஒரு புனித தலம் கிடையாது.
ஆமா, இந்த ஹிந்து கோயில் இருக்கிற அதே மலையோட உச்சியில சிக்கந்தர் பாஷா தர்கா அப்படின்னு ஒரு முஸ்லிம் தர்காவும் இருக்கு. இந்த ரெண்டு வழிபாட்டு தலங்களும் அமைதியா ஒன்னா இருக்கிறது பல நூற்றாண்டுகளா இங்க நிலவி வர்ற மத நல்லிணக்கத்துக்கும் பரஸ்பர மரியாதைக்கும் ஒரு உயிர்ப்புள்ள சாட்சியா நிக்குது.
இதைவிட அழகா இதை எப்படி சொல்றதுன்னு தெரியல. புராணங்கள், கல்லில் செதுக்கப்பட்ட கட்டிடக்கலை மரபுகளை எல்லாம் தாண்டி பல நம்பிக்கைகள் ஒன்னா சங்கமிக்கிற ஒரு புனித இடம்னு சொன்னா அது மிகையாகாது. இதுதாங்க திருப்பரங்குன்றத்தோட உண்மையான சாராம்சம்.
அப்போ கடைசியா நாம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? திருப்பரங்குன்றங்கிறது வெறும் போயிட்டு வர்ற ஒரு சுற்றுலாத்தலம் மட்டும் இல்ல, அது நாம ஆழமா சிந்திக்க வேண்டிய ஒரு தத்துவம். யோசிச்சு பாருங்க, ஒரே ஒரு மலையால இவ்ளோ வித்தியாசமான கதைகளையும் நம்பிக்கைகளையும் இணக்கமா தாங்கிக்க முடியுதுன்னா, நம்ம உலகத்துல ஒற்றுமைய கொண்டு வர்றது பத்தி அது நமக்கு என்ன சொல்லித் தருது? இந்த அருமையான பயணத்துல என் கூட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒரு வெற்றி கதை மட்டும் இல்ல, ஒரு பெரிய போருக்கு அப்புறம் ஒரு போர் வீரன் எப்படி அமைதியின் வடிவமா மாறினா அப்படிங்கிற ஒரு மாற்றத்தோட கதை. வாங்க கதைக்குள்ள போலாம். என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா, ஒரு பெரிய போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன நடக்கும்? முருகப்பெருமானோட வாழ்க்கையில அவரோட அந்த புகழ்பெற்ற வெற்றிக்கு அப்புறம் நடந்ததை தெரிஞ்சுக்க இந்த கேள்வி ரொம்ப முக்கியம். சரி, இந்த கதைக்குள்ள ஆழமா போறதுக்கு முன்னாடி இதோட ஹீரோ முருகப்பெருமான் யாரு, அவரோட பிறப்போட நோக்கம் என்னன்னு முதல்ல புரிஞ்சுக்கலாம். பாருங்க, murugan வெறும் ஒரு போர் வீரன் கிடையாது. அவர் ஒரு குறிப்பிட்ட மிக முக்கியமான ஒரு நோக்கத்துக்காகவே பிறந்த ஒரு பிரம்மாண்ட சக்தி. அவரோட ஒரே மிஷன் சூரபத்மன்கிற அசுரன் அழிச்சு உலகத்துல தர்மத்தை திரும்பவும் நிலைநாட்டுறதுதான். அப்போ அந்த மிஷன் சக்சஸ் ஆச்சா? ஆமா, அவரோட நோக்கம் நிறைவேறின அந்த கிளைமேக்ஸ் தருணத்தை தான் நாம இப்போ பார்க்க போறோம். அந்த பெரிய போரும் அதோட தர்மம் ஜெயிச்ச முடிவும்.
இது சாதாரண வெற்றி இல்ல. பல நாள் நடந்த ஒரு பயங்கரமான போருக்கு அப்புறம் சூரபத்மன் தோற்கடிக்கப்படுறான். தீமை மேல நன்மை ஜெயிக்குது. இது வெறும் ஒருத்தர் இன்னொருத்தரை தோற்கடிச்ச விஷயம் இல்ல. இது பிரபஞ்சத்தோட பேலன்ஸ சரி செஞ்ச ஒரு தெய்வீக நிகழ்வு. சரி, போர் முடிஞ்சது, ஆரவாரம் அடங்கிருச்சு. இப்ப கதை அப்படியே ஒரு you turn எடுக்குது. போர்க்களத்துல இருந்து அமைதி நிறைஞ்ச ஒரு புது இடத்துக்கு murugan வர்றார். அங்கதான் அவரோட வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் நடக்க போகுது. ஜெயிச்சதும் அவர் நேரா அரண்மனைக்கு போகல. அதுக்கு பதிலா திருப்பரங்குன்றம்னு ஒரு புனிதமான மலைக்கு வராரு. எதுக்கு தெரியுமா? அவரோட தெய்வீக ஆயுதமான வேலை கீழே வைக்கிறதுக்கு. இது ஒரு சிம்பாலிக் ஆக்ட். போர் முடிஞ்சிருச்சு, இனி அமைதிதான்னு சொல்லாம சொல்றார். இப்ப பாருங்க, அந்த ஆக்ரோஷமான போர் வீரனுக்கும் இங்க இருக்கிற அமைதியான வெற்றியாளனுக்கும் எவ்வளவு வித்தியாசம். கையில இருந்த அழிக்கும் வேலுக்கு பதிலா இப்ப கழுத்துல அருளும் மாலை. போருங்கிற நிலையிலிருந்து சாந்தம்ங்கிற நிலைக்கு முழுசா மாறிட்டாரு. இதுதான் இந்த திருப்பரங்குன்றத்தோட ஸ்பெஷாலிட்டி. ஆனா கதை இதோட முடியல. திருப்பரங்குன்றத்துல இன்னொரு முக்கியமான விஷயம் நடக்குது. ஒரு கல்யாணம். ஆனா இது சாதாரண கல்யாணம் இல்ல, இது ஒரு தெய்வீக திருமணம். யோசிச்சு பாருங்க, உலகத்தையே ஜெயிச்ச ஒரு கடவுள் அடுத்து என்ன செஞ்சிருக்கணும்? ஒரு ராஜாவா ஆட்சி செஞ்சிருக்கணும் இல்லையா? ஆனா murugan அதை செய்யல. அதுக்கு பதிலா அன்பால ஒண்ணு சேர்றத தேர்ந்தெடுத்தார். ஒருவேளை இதுதான் உண்மையான வெற்றியா இருக்குமோ? அந்த கல்யாணம் எப்படி நடந்ததுன்னு பார்க்கலாம் வாங்க. தேவர்களோட அரசனான இந்திரன் தான் பொண்ணு தெய்வானைய முருகனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசைப்பட்டு கேக்குறார். முருகனும் புன்னகையோட சம்மதிக்கிறார். தேவர்கள் எல்லாரும் ஒண்ணு கூடி அந்த தெய்வீக திருமணத்தை கோலாகலமா கொண்டாடுறாங்க. இங்கதான் சக்தியோட அருளும் ஒண்ணு சேருது. அப்போ இதுக்கு பின்னாடி ஒரு ஆழமான ஆன்மீக அர்த்தம் இருக்கு. இது வெறும் ரெண்டு பேர் சேர்றதில்ல, ரெண்டு விதமான தெய்வீக சக்திகள் ஒண்ணு சேர்றது. முருகனோட கிரியா சக்தி, அதாவது செயலுக்கான ஆற்றல், அதோட தெய்வானியோட இச்சா சக்தி, அதாவது பக்தி, விருப்பம். இது ரெண்டும் இணையிற ஒரு உன்னதமான தருணம் இது. சரி, இந்த நிகழ்வு நடந்த இடத்துக்கு இப்ப என்ன முக்கியத்துவம் இருக்கு? அதோட நீங்காத ஆன்மீக சிறப்பை பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம். முருகனோட ஆறு படை வீடுகள்ல இதுதான் முதல் வீடு. First stop. பக்தர்கள் தங்களோட புனித பயணத்தை இங்கிருந்து தான் தொடங்குறாங்க. இந்த கோயில் எவ்வளவு ஸ்பெஷல் தெரியுமா? இது செங்கல்லால கட்டப்படல, ஒரு முழு மலையையே குடைஞ்சு கோயிலா மாத்திருக்காங்க. இங்கதான் போர் வீரனா இருந்த murugan ஒரு குடும்பஸ்தமா மாறி நமக்கு அருள் பாலிக்கிறார். அதனாலதான் கல்யாணம், குடும்ப ஒற்றுமைன்னு எல்லா வரங்களுக்காகவும் பக்தர்கள் நாடி வர்ற முதல் தலமா இது இருக்கு. அப்போ கடைசியா உங்ககிட்ட ஒரு கேள்வி. உண்மையான வெற்றிங்கிறது போர்க்களத்துல ஜெயிக்கிறதுல இருக்கா, இல்ல ஜெயிச்சதுக்கு அப்புறம் வர்ற அமைதியில இருக்கா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த கதையோட ஆழமான செய்தியை பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.